காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம், மதுரை.
ஓம் சாய்ராம், குருவே நமக. உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவின் தலைப்பு, சந்திராஷ்டமம் எப்போது கடுமையாக வேலை செய்யும். சந்திராஷ்டமம் அதாவது அனைவரது மனதையும் கட்டுப்படுத்தி வைத்திருப்பது சந்திரன் என்னும் கிரகம். சந்திரன் தாய்மை கிரகம். அதனால தான் அனைவரது மனதையும் தாய் அனைவரது மனதையும் புரிந்தவள் மாதிரி இந்த தாய் கிரகமான சந்திரன் அனைவரது மனதையும் கட்டுக்குள் வைத்திருக்கிறது. அப்போ சந்திர அஷ்டமம், சந்திராஷ்டமம், கோல்சார சந்திரன், அதாவது அடிப்படையில் இருக்கு பாருங்க, அது வேற. கோல்சாரத்தில் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி சொல்கிறோம்ல, அது மாதிரி அன்றாடம் சந்திரன் மாறுறாருல, அந்த கோல்சாரத்தில் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திரன் வரும் பொழுது மனதை கட்டுக்குள் வைத்திருக்கிற அந்த சந்திரன் 8இல் மறையும் பொழுது நமது மனம் கட்டுப்பாட்டை இழக்கிறது. இது விஞ்ஞானபூர்வமான உண்மை. ஜோதிடம் மெய்ஞானமும் விஞ்ஞானமும் கலந்தது தான். கண்டிப்பாக மகா அற்புதமான விஷயம். இதை உணர்ந்து பார்த்தால், ஜோதிடத்தை உணர்ந்தால்தான் அது நமக்கு பிடிபடும். அப்போ 8இல் சந்திரன் மறையும் பொழுது அந்த சந்திராஷ்டமம் வேலை செய்யும். மனம் கட்டுக்குள் இருக்காது. அதனால தான் முக்கியமான முடிவுகள் எடுக்கும் பொழுது இந்த சந்திராஷ்டமத்தை தவிருங்கள் என்று சொல்லப்படுகிறது. இது பொதுவானது. இதிலேயே பாதிக்காத அமைப்பு என்ன அப்படின்னா, அடிப்படை ஜாதகத்தில் சந்திரன் ஆட்சி, உச்சம், குருவின் பார்வை இந்த மாதிரி நல்ல அமைப்புகளில் இருந்து ஜாதகம் லக்கணம் ராசி வலுவாக, லக்கணம் நல்ல வலுவாக இருந்து எல்லா கிரகமும் பூர்வ புண்ணியாதிபதி பாக்கியாதிபதியில் நல்ல நிலையிலிருந்து ஒளி மிகுந்த பாக்கியமான ஜாதகங்களில் தசாபுத்தி அடுத்தடுத்து நல்ல நிலையில் வரக்கூடிய ஜாதகங்களில் இந்த சந்திராஷ்டமம் ஒன்றும் வேலை செய்யாதுங்க. அவங்க கண்டிப்பான முறையில் சந்திரன் 8இல் வந்தாங்கன்னா 10இல் வந்தாங்கன்னா அழகு போல் அவங்களுக்கு எந்த வித டிஸ்டர்பும் இருக்காது. இதெல்லாம் உண்மையான விஷயம். அப்போ சந்திராஷ்டமம் ஒரு இந்த நடுத்தர ஜாதகங்களில் கண்டிப்பான முறையில் அந்த சந்திராஷ்டமத்தை நம்ம தவிர்க்கணும். கண்டிப்பாக அதுவும் சந்திர புத்தி, சந்திர தசை, சந்திர அந்தரங்கள் நடக்கும்போது சந்திரன் கடுமையாக அது பதித்திருக்கும் பொழுது, சந்திரன் ஜாதகத்தில் குருவின் பார்வை இல்லாமல் வெறும் உச்சம் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பொழுது அது கண்டிப்பான முறையில் அவங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் தவிர்க்கணும். இப்போ நம்ம சொல்ல போகிறது மிக கடுமையான அமைப்பு. மிக கடுமையான அமைப்பு அப்படின்னா அடிப்படை ஜாதகத்துலேயும் சந்திரன் வந்து கெட்டு போயிருக்கணும். எப்படின்னா சனியோடு சேர்ந்து செவ்வாயின் பார்வை, அல்லது ராகுவோடு சேர்ந்து சனியின் பார்வை, செவ்வாயின் பார்வை, இப்படி அல்லது சந்திரன் நீசம், நீசம்னா சத்து இல்லை அப்படிங்கிறப்ப ஆரம்பத்துலேயும் லக்கணத்துக்கு 8ல் லக்கணமும் ராசியும் ஒன்றாகி 8ஆம் இடத்துல மறைவாக பாருங்க அடிப்படையில். அதை நம்ம கணிச்சுக்கிட்டு சந்திராஷ்டமம் வருந்தோறும் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும். அது கண்டிப்பான முறையில் கோல்சாரத்தில் அந்த சந்திரன் அந்த 8ஆம் இடத்துக்கு வரும்பொழுது குருவோட பார்வை இப்போ அதில் எப்போவுமே விழுந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு மீன ராசி 8ஆம் இடத்துல துலாமில் சந்திரன் வரும்பொழுது அது சந்திராஷ்டமம்னு அர்த்தம். மீனத்துக்கு 8இல் துலாமில் சந்திரன் வரும் 2.5 நாட்களும் மீனத்துக்கு சந்திராஷ்டமம். அப்போ மிதுனத்திலிருந்து வியாழன், மிதுனத்தில் கோல்சாரத்தில் மிதுனத்தில் இருக்கார் வியாழன், அந்த துலாம் வீட்டை பார்த்துட்டே இருப்பார் எப்போ ஒரு வருஷத்துக்கு. அப்போ அந்த இடத்துல சந்திரன் வரும்போது வேலை செய்யாது. ஆக கிரக வெளிச்சம், கிரக இருள், இதை வச்சு நம்ம கணிச்சோம்னா அருமையான பலன் எடுக்கலாம். அப்போ சந்திராஷ்டமம் கடுமையாக வேலை செய்வது எப்படின்னா, ஆரம்பத்தில் சந்திரன் பலம் இழந்து 8ஆம் இட தொடர்பு பெற்று பாவத்துவம் பெற்று, அதாவது சனி சேர்க்கை, ராகுடைய சேர்க்கை, செவ்வாயுடைய பார்வை, இந்த மாதிரி அமைப்புகள் இருந்து சந்திரதசை நடக்கும் பொழுது அதில் தேய்பிறை அஷ்டமியும் வந்துடும் பொழுது அந்த சந்திராஷ்டமம் வர்றது வந்து சந்திரன் வந்து வளர்பிறையிலையும் வரும், சந்திராஷ்டமம் தேய்பிறையிலையும் வரும். அதேமாரி அஷ்டமி திதியும் சேர்ந்துக்கிடுச்சு வச்சுக்கோங்க. தேய்பிறை அஷ்டமி வந்து அது 8வது திதி. சூரிய சந்திரனுக்கு இடைவெளி, சூரியனும் சந்திரனுக்கு இடைவெளி தான் திதி. அதுவும் அஷ்டமியாக போய், அதுவும் தேய்பிறை அஷ்டமாக போய் இந்த வலு குறைந்த ஜாதகம் இருக்கு பாருங்கள். சந்திரன் ஆரம்பத்தில் வலு குறைஞ்சு பாவர்கள் சேர்க்கை பெற்று ஒரு பலம் இல்லாமல் இருக்கக்கூடிய சந்திரன் கொண்ட சாதகர் இருக்கா பாருங்கள். அவங்களுக்கு தேய்பிறை அஷ்டமியும் வந்து இந்த சந்திராஷ்டமும் வந்து சந்திர அந்தரங்கள் ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா அன்னைக்கு வந்து மனம் குரங்காட்டம் ஆடும், எந்த முடிவும் எடுக்க முடியாது. அப்படியே மனம் வந்து அந்த 2.5 நாளும் கட்டுக்குள் இல்லாமல் ஓரளவு அந்த மனநிலை தவறிய போலே ஒரு தோற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் இந்த சந்திராஷ்டமம். அப்பொழுது அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, கண்டிப்பான முறையில் சந்திரன் வந்து அம்மனை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து அம்மன் அல்லது பெருமாள் இந்த மாதிரி அந்த ஆலயங்களில் போய் நெய் விளக்கு ஏற்றி வழிபடும் பொழுது அதிலிருந்து கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். அதாவது அப்படின்னு சந்திராஸ் கிரகங்கள் படுத்துகிற பாடு நம்மளை வந்து சேரும், நம்ம தவிர்க்க முடியாது என்றாலும் இந்த ஸ்திரீய பரிகாரங்களை, ஆன்மீக பரிகாரங்களை, கோவில் வழிபாட்டு பரிகாரங்களை செய்யும் பொழுது அதை ஏற்று அதை கடந்து செல்லும் ஆற்றலை கண்டிப்பாக தரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டுவோர் திரையில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கட்டண முறையில் ஆன்லைனில் அழகாக பரிசு வரலாம். நாளை வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் மதுரை ஜோதிட சோதிட ஆச்சாரியா சாய் செல்வம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.